வாழ்வோம். ஞானத்தை நம்ம என்ன பண்றோம்னா கம்ஃபர்ட்டா வச்சுக்கிறோம். How to keep comfort. ஞானத்தை எப்படி நம்ம தன்னடக்கமாக கையடக்கமாக வைத்துக் கொள்வது ங்கிறதுல இப்ப இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த என்னன்னு சொன்னா, முதல்ல you must know about yourself என்கிறதுல நிறைய வரும். இப்போ ஒருவனை பத்தி சொல்லுங்கன்னா முதல் அவன் பேரை சொல்லுவான், ஊரை சொல்லுவான், பெற்றவங்களை சொல்லுவான், அவனுக்கு தெரிஞ்சதை சொல்லுவான் இல்லையா, அவன் ஆசையை சொல்லுவான், கடந்ததை சொல்லுவான், நடக்கிறதை சொல்லுவான், இப்படி நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். பட் எல்லாத்தையும் விட இப்ப நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லக்கூடியது the only one thing is a unique. ஒரே ஒரு விஷயம்தான் உங்களிடம் தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. உங்களை பத்தி நீங்க சொல்லும் போது யாருக்கும் அது ஈக்குவல் ஆகவே முடியாது. ஏது சொல்லுங்க? நாங்க எதை சொன்னாலும் ஒத்துக்குவா போறீங்க. என்ன ரேகா, நாங்க சொன்ன மாதிரி நீங்க ஒண்ணு சொல்ல போறீங்க, அதுக்கு நாங்க கேட்டுட்டே போயிடுறோங்கிறீங்களா? What ever it is, தெரிஞ்சுக்கிட்டா மைண்ட்ல வச்சுங்க. நான் சொன்னது ஒத்து போகுதான்னு பாருங்க. ஒத்து போயிடுதுன்னா டிக் போட்டுக்குங்க, ஒத்து போகலைன்னா கத்துக்குங்க. சரிதானா? ஏன்னா உங்களை நான் வந்து டிமினிஷ் பண்ண விரும்பல. ஓகே, இப்போ இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்மளை பத்தி நாம தன்னை தான் அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, இதெல்லாம் நிறைய பேசின விஷயங்கள் நிறைய சொல்லலாம். அந்த தன்னைத்தான் அறிவதில் எது முதல்ல அறிய வேண்டியது? இவனுடைய பாடி சிஸ்டம். பாடி சிஸ்டம் அதுதானே ஒரு ஆளுக்கும் ஒரு ஆள் பேதம் வருது. ஏம்பா அது யாருப்பா? ஆஹ் அவரு ராமசாமி பையன், இவன் இவன் ரெண்டாவது பையன், அப்ப முதல் பையன் அது அவன், இவன் மூணாவது பையன். அப்ப ஒரே அப்பாவுக்கு பையன் தான், ஆனா அவன் இவன் இவன் எப்படி பிரிக்கிறாங்க? உருவத்தை பார்த்து. ஒருத்தன் ஹைட்டா இருப்பான், ஒருத்தன் குள்ளமா இருப்பான், ஒருத்தன் குண்டா இருப்பான் இல்லையா? ஒரே பையன் நடக்க முடியாம படுத்தே கிடப்பான். பட் அந்த டிஃபரன்ஸ் எங்க உண்டாகிறது? உருவத்தில். இது ரொம்ப முக்கியம், தன்னைத்தான் அறிதல்ல. அப்ப இது நமக்கு தெரியாதான்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆமா, எங்க உருவம் தெரியாதா, எங்க சிஸ்டம் தெரியாதா? தெரியாம தான் முட்டி மோதிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க அதுலதான் தெளிவடையணும். இதை தெரிஞ்சுட்டா நீங்க ஞானம் அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லலாம். கன்ஃபார்ம் தான், எல்லாருக்குமே பட்டயம் கொடுத்துடலாம், நீங்க எல்லாம் ஞானி.
என்ன ஜோ, நீங்கள்லாம் ஞானி, இந்த டாபிக் தெரிஞ்சிச்சுன்னா. ஆனா நம்ம உடம்பு தனிதாங்கிறதெல்லாம் தெரியுது, ஆனா அதை நம்ம அப்ரூவ் பண்ணலையே, அக்செப்ட் பண்ணலையே, அக்ரி பண்ணலையே, இன்னும் போராடிக்கிட்டு எல்லாம் இருக்கோம். அவனோட நான் மேல வந்துடணும், அவனோட நான் பெரிய ஆள் ஆயிரணும். Is it possible? ரெண்டு பேருக்கும் உருவம் வேற வேறன்னு சொன்ன பிறகு அவனை நீங்க மோதனா என்ன, மோதலைன்னா என்ன, அவன் அளவுக்கு தான் அவன் தெரியும், உங்க அளவுக்கு தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நம்ம அளவு எது? இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேரை எடுத்துக்குவோம், ரெண்டு ஆண் தான், ஆம்பளை பொம்பளையும் சேர்க்காண்டாம், ஆம்பளையே சேருவோம், ரெண்டு ஆண். இந்த ரெண்டு ஆணும் ஒரே வீட்டுல உள்ள பையனே எடுத்துக்குவோம். ஒரு அப்பாவுக்கு பையன், அவன் ஒருத்தன் அண்ணன் ஒருத்தன் தம்பி. இங்கேயே என்ன வந்துச்சுன்னா, முதல்ல அவருக்கு பையன்னு சொல்லும் போதே ரெண்டு பேருன்னு சொல்லிட்டோம், ஒண்ணுன்னு சொல்லல, டூ நம்பர்ஸ். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இவன் மூத்தவன் இவன் சின்னவன், அங்கேயும் டிஃபரன்ஸ் வந்துச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவன் கொஞ்சம் கலர் கம்மி, அண்ணாங்காரன் கொஞ்சம் கருப்பா இருப்பான், தம்பிக்காரன் கொஞ்சம் சிவப்பா இருப்பான். அப்படிங்கிற பொழுது என்ன வந்துருது, அந்த கலர் டிஃபரன்ஸ்ங்கிறது ஒண்ணு காட்டி கொடுக்கும். அடுத்தால வாயை திறந்துட்டா அண்ணன் பேசுறதுக்கும் தம்பி பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். சில இடங்கள் அவங்க பேசும்போது அநாகரிகமாக கூட பேசுவாங்க, ஒரு மரியாதை தெரியாத மாதிரி பேசுவாங்க. ஆனா ஒருத்தன் என்ன பண்ணுவான், அன்பா பேசுவான். ஒரே வீட்டு பிள்ளை தானே, ஒரே ஸ்கூல்ல தானே படிக்கிறாங்க. பட் ரெண்டு பேருக்கும் இந்த கேரக்டர் எங்க டிஃபர் ஆகுது? அந்த கேரக்டர் வந்து அவனுடைய ஓன். நீங்க கத்து கொடுத்தா கூட வராது. எவ்வளவுதான் நீங்க கத்து கொடுத்தாலும் அந்த பிறவி குணம்ங்கிறது இருக்குது பாருங்க, கொண்டு வந்தது அதுதான் சேட்டை பண்ணும். புரியுதுங்களா? அப்போ ரெண்டு பேரை நிறுத்திட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்த எல்லாமே வித்தியாசம். இவன் கையை அசைச்சு பேசுறது அந்த ஸ்டைலு, அவன் பேசும்போது தலையை ஆட்டுறது, அவன் கண்ணை வச்சு பாக்குற பார்வை, அவனுக்கு அந்த சுவாசம் நுகர்றது. நல்லா நின்னுட்டு இருப்பான். ஒருத்தன் மட்டும் உம்பா, என்னடா வாசம் ஒரு மாதிரி வருதும்பா, இவன் ஒன்னும் வரலாம்பா. பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு எலி செத்து கிடக்கும். அவனால அதை என்ன பண்ண முடியுது, ஸ்மெல் பண்ண முடியுது, இவனுக்கு முடியல. Because of body system.